உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஒரு நண்டு எப்படி வந்து இந்த நண்டை எடுத்து அதை நல்லா உடச்சி க்ளீன் பண்ணி எப்படி சமைச்சி அதை எப்படி சர்வ் பண்ணணும், இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக அதை பண்ணிடலாம். ஆனால் வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்னு ப்ராப்ளமாக இருக்கலாம். அதனால் நான் வந்து இதை காட்டலான் இருக்கேன். அதனால் முழு நண்டு நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து 5 நண்டு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நிறைய பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஒரு 3 நண்டு அப்படி எடுத்துக்கலாம். ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ணுன்னா. ஸோ இந்த மாதிரி 5 நண்டு எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சின்னதாக இருக்கும், இந்த கொடுக்கு இதெல்லாம் இருக்கும். இது மாதிரி மெயினாக வந்து இந்த 2 இருக்கும் பெருசாக. எது மெயினாக பெருசாக இருக்கோ அதில் நிறைய ஃப்ளஷ் இருக்கும். இது வந்து சும்மா நம்ம வெறும் மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பிட்டு போட்டுடலாம். இந்த 4 லெக்ஸ் ஒன்றும் இருக்காது. அப்புறம் மெயினாக வந்து சென்டரில் வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளஷ் இருக்கும், நம்ம அதையும் எடுக்க போகிறோம். லேசாக நான் இப்போ கழுவிருக்கேன். நான் வந்து நம்ம இப்போ இன்னும் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா கழுவிக்க போகிறோம். மெயினாக இந்த நண்டு நம்ம ஹேண்டில் பண்ணும்போது நமக்கே வந்து கொஞ்சம் கையெல்லாம் கொஞ்சம் குத்திடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஷார்ப்பான பார்ட்ஸ்லாம் வந்து தொடாமல் இருக்கணும். இதில் முள்ளு முள்ளாக இருக்கு இல்லையா, இங்கே இருக்கும், இல்லை இந்த பெரிய காலில் இருக்கும். இங்கே பாருங்கள், இது மேலேயே சைட்ஸில் இங்கே 2 இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே இங்கே சைடில் இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா மெயினாக ஒரு சுற்றி இல்லைன்னா இந்த மாதிரி நான் இந்த இஞ்சி பூண்டு நசுக்கிற அந்த இது எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம இந்த மெயினாக இருக்க பார்ட்லாம் இப்படி தட்டி எடுத்துடணும். அதனால் நான் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் ஃபஸ்ட்டு இப்போது. ஸோ இந்த மாதிரி பேப்பரில் வச்சுட்டு இந்த ஷார்ப்பாக இருக்கலாம் கொஞ்சம் உடச்சி விட்டிங்கன்னா அவ்வளோவா கையில் வந்து குத்தாமல் இருக்கும். சாப்பிடும் போது கொஞ்சம் ஃப்ளாட்டாக ஆக்கிடலாம், அவ்வளோதான். அதான் பண்ணுறோம் நம்ம முதல் ஸ்டெப்பில். நண்டை வந்து தயார் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட்டாக போட்டால் குத்தாது, ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் ரொம்ப குத்திடும். இந்த லெக்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், இங்கே இப்படி லேசாக தட்டணும். சுற்றில இல்லைன்னா இதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிரும். அதெல்லாம் பேப்பரில் எடுத்துடலாம். இந்த கழுவு தான் போகிறோம் நம்ம. இதை கட்டும் போதே உடஞ்சிருக்கு, இதுவும் உடஞ்சி வந்துருச்சு. எப்படியும் பிரிச்சிடலாம். ஸோ மெயினாக இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதையும் யூஸ் பண்ண போகிறோம். இதுலேயும் வந்து நம்ம கொஞ்சம் நசுக்கி விடணும். ஷார்ப்பான பார்ட்ஸ் எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறது சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த பக்கம் இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எப்படி வந்து நம்ம நண்டை பிரிக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கால் வந்து ஃபுல்லாக அப்படியே வச்சுக்கலாம் நம்ம. இதை உள்ளே இல்லைன்னா ரெண்டாக எடுத்தால் இப்படி வந்துடும். அப்படி உடச்சி எடுத்துடலாம். ஸோ உடச்சி நான் போட போகிறேன் பார்ட்ஸ்லாம். இங்கே சின்ன காலில் ஈஸியாக அப்படி திருக்குனீங்கன்னா வந்துடும் அப்படி. அதனால் ஈஸியாக திருகி இப்படி போட்டுருவேன். பெரிய கால் மட்டும் கொஞ்சம் லேசாக பிடித்திங்கன்னா வந்துடும். இதையே ரெண்டாக பிச்சுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பக்கமும் வந்து கொஞ்சம் நசுக்கிக்கலாம்.
எல்லா காலையும் பிச்சு எடுத்துடலாம். இந்த மெயினாக இந்த சென்டரில் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து வேணாத பொருட்கள்லாம் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக எடுத்துடணும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா வந்து இதை நீங்கள் லேசாக இப்படி வந்து பிச்சிங்கன்னா இப்படி பிளந்து வரும். இந்த கண்டிப்பாக இந்த ஹார்ட் ஷெல் வந்து நம்ம சாப்பிட முடியாது, அதை போட்டுற போகிறோம். இது கீழே இந்த பார்ட்ஸ் இருக்கு பாருங்கள், அந்த சாஃப்டாக இருக்கும், அதையும் போட்டுடணும். இந்த பக்கமும் சாஃப்டாக இருக்குது, எடுத்துடணும். ரெண்டு பக்கமும் வரும். எடுத்துகிட்டு இங்கே தான் வந்து கொஞ்சம் நீங்கள் டேப் வாட்டரில் ரன் பண்ணும்போது அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். இல்லைன்னா கையை விட்டு நீங்கள் வந்து இதை அப்படியே சென்டர்லேருந்து எடுத்துடலாம். இது மெயினாக வந்து சாப்பிடக்கூடாது. லேசாக நான் பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் இந்த பக்கம் பின்னாடி பக்கம் பாருங்கள், அதையும் எடுத்துடணும். கொஞ்சம் பின்னாடியும் ஒரு ஷெல் மாதிரி இருக்குல்ல, அதையும் எடுத்து விட்டுடணும். ஸோ சென்டரில் நமக்கு நல்ல ஒரு பீஸ் கிடைக்கும். இதில் வந்து நல்ல ஃப்ளஷ் இருக்கும் கொஞ்சம். இது லேசாக நான் டேப் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா குக் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஓடோட தான் நம்ம சமைக்க போகிறோம். சமைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை உடச்சி சாப்பிட்லாம். இப்போ உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இதை அப்படியே வந்து நம்ம போட்டுக்கலாம். இதே வந்து ரெண்டு பேர் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இப்படி ரெண்டாக பொளந்து ரெண்டு பீஸாக கூட போடுவாங்க. ரொம்ப பெரிய நண்டாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பீஸாக போட்டுக்கலாம். இது மாதிரி மோஸ்ட்லி உங்களுக்கு சின்ன நண்டாக இருந்தால் நீங்கள் ஒரே பீஸாக வச்சுக்கணும். இதில் ரெண்டுலேயும் வந்து நல்லா ஃப்ளஷ் இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ பாருங்கள், எல்லா சின்ன கால் இதெல்லாம் பிச்சு போட்டுட்ருக்கேன் நான். தனியாக முதல்ல வச்சுக்கலாம், அப்புறம் க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இது பெருசாக வந்து உடச்சிக்கணும். அதே பண்ணால் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், சீக்கிரமாக டக் டக்குன்னு பண்ணிடலாம். இதை நம்ம இந்த பெரிய காலை உடச்சி வச்சுக்கலாம், சின்ன கால். நண்டு வந்து அப்படியே நல்லா நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்களே வந்து ஒரு 15 மினிட்ஸில் இதை க்ளீன் பண்ணிடலாம். இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. அப்புறம் குக் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 20 மினிட்ஸ் குக் பண்ணிடலாம். நம்ம முதல்ல மசாலா ஊற வைப்பாங்க நல்லா, அதனால் அது மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கிட்டா நம்ம மொத்தம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் குக் பண்ணலாம். இந்த ஷெல்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த ஷெல் க்ளீன் பண்ண போகிறேன் இப்போ நான். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. இதை எப்பவுமே க்ளீன் பண்ணும்போது சென்டரில் இங்கே வந்து நீங்கள் கையில் வந்து இப்படி பிளந்து பார்க்கணும். அப்படி வரலைன்னா வந்து நம்ம ஒரு கத்தியை வச்சு கொஞ்சம் லேசாக வந்து இந்த இடத்துல ரிலீஸ் பண்ணி விடணும். இப்படி ஷெல்லை லேசாக அப்படி ரிலீஸ் பண்ணி விடுதுன்னா கையில் எடுக்க வரும் நமக்கு. அது பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் இப்படி பிச்சு எடுத்தால் ஈஸியாக வந்துடும். இப்படி போட்டுட்டு லெக்ஸ் அந்த இது பீஸ்லாம் பிச்சு போட்டுருங்க.
இதை எடுத்துகிட்டு இமீடியட்டாக வந்து ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணலாம். இல்லை ஒரு பாத்திரத்தை பக்கத்தில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, அதில் போட்டு எடுத்துக்கோங்க. பின்னாடி ஒரு ஷெல் சொன்னல, அதையும் எடுத்துடணும். ஸோ இதையும் பின்னாடி இப்படி போட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் மிச்ச பார்ட்ஸ்லாம் வந்து ஃபுல்லாகவே குக் பண்ண போகிறேன், அதனால் பிக்க போகிறதில்ல, அப்படியே ஃபுல்லாக எடுத்து குக் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து சென்டர் பீஸ்லாம் வந்து நல்லா கழுவி வச்சுட்டோம். நம்ம இப்போது எல்லாத்துக்கும் நான் கால் எடுத்துகிட்டு இருக்கேன். காலில் நல்லா உடச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்க பார்ட்ஸ்லாம் உடச்சிட்டு இந்த சென்டரில் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் எடுத்துடலாம். லேசாக அப்படி அடிச்சிங்கன்னா வந்துடும். அதில் ஷார்ப்பாக இல்லைன்னா நமக்கு இப்போ குத்தாமல் இருக்கும். இது வந்து நம்ம ஃபுல்லாகவும் போடலாம். ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டாக உடச்சி போட்டிங்கனாலும் வந்து நல்லா கொஞ்சம் மசாலா இறங்கும். அதனால் நம்ம ரெண்டாகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஷார்ப்பாக இருந்தால் லேசாக ஒரு தட்டு தட்டணும். ஸோ எடுத்துடலாம். இந்த முள்ளு முள்ளாக இருக்குல்ல, அதுதான் வந்து நான் ஃப்ளாட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணிட்டேன்னா குத்தாது கையில் அவ்வளோவா. அப்பவும் பார்த்து தான் சாப்பிடணும் நம்ம நண்டு. ஆனால் ரொம்ப குத்துறதுக்கு பதிலாக லைட்டாக இருந்தால் எல்லாருக்குமே வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக எடுத்துடுறோம் அப்படி ஃப்ளாட்டாக. அப்புறம் இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இங்கே கொஞ்சம் இருக்கு பாருங்கள், அதனால் லேசாக எடுத்து தட்டணும். அதுக்கப்புறம் சென்டரில் இப்படி உடச்சி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து லேசாக அப்படி பார்த்து பண்ணுங்கள், கை குத்தாமல். இப்படி வந்து நம்ம லேசாக அப்படி முடிச்சு எடுத்தோன்னா வந்துடும் ரெண்டா. இப்போ மெயினாக வந்து நம்ம மிளகு சீரகம் இதை தான் வந்து நம்ம நண்டில் போட்டு நல்லா ஊற வைக்கணும். ஸோ நல்லா மிளகு எடுத்துக்கோங்க நிறைய. அது கூட வந்து அதே அளவுக்கு நல்லா ஒரு ஃபுல் ஸ்பூன் மிளகு, அதே அளவுக்கு சீரகம். இது வந்து தானாக வந்து அதுவே வந்து ரொம்ப அரைப்படாது. அதனால் வந்து நான் ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டிருக்கேன். ஏற்கனவே வந்து 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருந்தேன், அதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்து போட்டிருக்கேன். 2 தக்காளி, சின்ன தக்காளி வந்து நசுங்க அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம போடலாம். கூட வந்து உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். மெயினாக வந்து காரத்துக்கு வந்து நம்ம நண்டுக்கு வந்து எப்பவுமே வந்து மிளகு போடணும். அது கூட வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட போகிறோம். ஸோ உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ராவாக வேணுன்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் இதை போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் இது பண்ணும்போது இந்த கிரேவி பண்ணிவிட்டு நம்ம நல்லா நண்டை வந்து அதில் ஊற வைக்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து அந்த ஸ்மெல் முதல்ல போகிறதுக்கு கொஞ்சம் நம்ம நல்லா மஞ்சள் தூள் அதை போட்டு வச்சுக்கிறேன். அது கூட வந்து இதை ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்க போகிறேன். ஸோ நல்லா அரைச்சிட்டா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம் நம்ம.
இது கூட லேசாக வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி கூட ஊற்றி நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு திக்காக தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம இந்த நண்டு கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு 10 நிமிஷமாவது வந்து இதை ஊற வச்சுருங்க. 10-15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அந்த டைமில் நம்ம வெங்காயம் அதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. பட் இது நல்லா ஊறுனா நல்லாயிருக்கும், கொஞ்சம் உள்ளே இறங்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் முன்னாடியே கூட பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். இல்லை மினிமம் 10 மினிட்ஸ் ஊற வச்சா நல்லாயிருக்கும். இந்த எல்லா மசாலாவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன் நான். இது நீங்கள் வந்து உங்களுக்கு கை போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கரண்டி போட்டு வந்து கலரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஷார்ப்பாக தான் இருக்கும் நமக்கு கொஞ்சம் பார்ட்டிகல்ஸ். இங்கே வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் வர அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பெரிய ஸ்பூனுக்கு வெங்காயம் பொடி நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு தக்காளி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு வந்து நான் இதில் நசிக்க போகிறேன். நல்லா கழுவிக்கோங்க, நசிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம்லாம் போட்டுடலாம். இது வந்து நம்ம நல்லா ஒரு கிரேவி பண்ணுறோம். அப்புறமா நம்ம நண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். வெங்காயம் வதங்கட்டும். அந்த டைமில் வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து நசுக்கிறேன் நல்லா. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருந்தாலும் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கோம், அதை வந்து இப்போ போட்டுடலாம். இஞ்சி பூண்டு மிளகு இதெல்லாம் போடுறதுனால வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும் நம்மளுடைய நண்டு. இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறமா தக்காளி போட்டுடலாம். கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு இஞ்சி உடனே வந்து இதுவாகிடும், அதனால் உடனே தக்காளியும் போட்டுடலாம். லேசாக அப்படியே வதக்கிட்டு தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் இதுலேயும் வந்து நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறமா வந்து மிளகு போட்டிருக்கோம் ஏற்கனவே, மிளகாத்தூள் கொஞ்சமாக பெரிய ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன், இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போடலாம். உப்பு இது வரைக்கும் நம்ம போடல. ஸோ இப்போ கிரேவியில் போட்டுடலாம். நம்ம மொத்தம் நண்டுக்கும் சேர்த்து போடுறேன் நான். பெரிய ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போடலாம் நீங்கள். ஸோ மூணுத்தையும் போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம் லேசாக. நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம நண்டையும் போட்டுடலாம் நல்லா உள்ளே. நண்டு வந்து நேரம் ஊறி இருக்கு நல்லா. இப்போது ஒரு 15 மினிட்ஸு இது அப்படியே நம்ம போட்டுடலாம். இதில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் மசாலா இறங்கட்டும்.
ஸோ நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகு போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதுக்கப்புறமா வந்து உப்பு போட்டாச்சு, இந்த ஸ்மெல் எல்லாம் எடுக்க மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு. ஸோ எல்லாமே போட்டதுனால வந்து இப்போ நண்டு மட்டும் வேகணும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி, சுடு தண்ணி ஊற்றுறது நல்லது, பெட்டர். இல்லைன்னா நார்மல் வாட்டர் நீங்கள் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேணாம் கிரேவி, ஆனால் கொஞ்சம், ஏன்னா நண்டு வேகணும் இல்லையா, அதனால் போட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் எடுத்து எடுத்து கலரி விடணும், ஏன்னா எல்லாமே வந்து தண்ணியில் மூழ்கலை. அதனால் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சம் நான் கலரி விட போகிறேன். நண்டு வந்து நல்லா சுண்ட வரட்டும். அந்த டைமில் வந்து வெந்திருக்கும், கிரேவியும் வந்து குறைஞ்சிருக்கும், நண்டு வந்து வெந்திருக்கும். ஒரு 10-15 மினிட்ஸ் கழிச்சு நல்லா பார்க்கலாம் நம்ம. ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நல்லா சுண்டி இருக்குது மசாலா. இங்கே பாருங்கள், நம்ம சுண்டும் போது நல்லா ஒரு டார்க் கலர் வரும், அது பார்க்கவே உங்களுக்கு தெரியும். நான் நண்டு வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலராக ஆகும் நல்லா இந்த மாதிரி. ஸோ தொக்கம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் ஆல்மோஸ்ட் சுண்டிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இன்னும் கூட எண்ணெய் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம். இன்னும் மெயினாக வந்து இது ஹார்ட் ஷெல்லாக இருக்கனால வந்து நமக்கு உள்ள ஃப்ளஷ் இருக்கும். தொக்கு கொஞ்சம் வச்சுக்கணும். தொக்கோட சேர்த்து சாப்பிடும் போது தான் வந்து அது டேஸ்ட் வரும் நல்லா. அதனால் அந்த கிரேவி வந்து வர மாதிரி விடணும். கொஞ்சம் ரொம்ப சுண்ட விட வேணாம், கொஞ்சம் கிரேவி இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது அப்படியே அதோட சேர்த்து தொட்டு சாப்பிட்லாம். சர்வ் பண்ணும் போதும் கொஞ்சம் நீங்கள் தொக்கு அப்படி சேர்த்து போடலாம். ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி வந்து சர்வ் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தொக்கு, கால், மீன் பீஸ்லாம் வந்திருக்கு. இதை வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது நல்லா சென்டர் பீஸ் எல்லாருக்கும் ஒன்று வர மாதிரி சர்வ் பண்ணலாம். நல்ல ஒரு பெரிய கால், அதான் மெயினாக ஃப்ளஷ் இருக்கும். அதனால் அது 2 பீஸ் வர மாதிரி சர்வ் பண்ணலாம். கூட வந்து இதை சும்மா சப்பிட்டு போடுறது தான், இதில் ஒன்றும் வராது அவ்வளோவா. அது 2 பீஸ் வைக்கலாம். கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா வர, நல்லா கொஞ்சம் சின்ன லெக்ஸ்லாம் நல்லா கிரேவி வரும். ஸோ கிரேவியோடு சேர்த்து வைங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து நம்ம நல்லா சாப்பிட்லாம். இதை சாப்பிடும் போதும் வந்து நம்ம கூட ஒரு டிஷ்யூ வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ளஷ் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்படி எடுத்து சாப்பிட்லாம். கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்படி ரெண்டாக உடச்சிங்கன்னா இதில் நிறைய Crab மீட் இருக்கும். இதெல்லாம் நல்லா Crab மீட்.
பாருங்கள், இது சாப்பிட்றதே வந்து ஒரு ஆர்ட் தான். மெதுவாக பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து நல்லா சாப்பிட்டா நமக்கு வந்து நிறைய மீட் கிடைக்கும். பாருங்க, இதில் இப்படி வரும் Crab மீட். சூடாக இருக்குது இப்போது, பட் நல்லா ஆறுச்சுன்னா நல்லா எடுக்க வரும். இந்த கேவிட்டியில் ஒன்று இருக்குது, அதே மாதிரி பக்கத்தில் இருக்கும். சென்டரில் இருக்க ஷெல்லை போட்டுடணும். இது ஓப்பன் பண்ணிங்கன்னா நிறைய வரும். பாருங்கள், Crab மீட். இதில் அவ்வளோவா வந்து உள்ள காரம் இறங்காது. அதனால் வந்து நம்ம தொக்கோட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ இது தனியாக வந்து இந்த Crab மீட்டை எடுத்து கூட தனியாக Crab கேக்ஸ்ன்னு பண்ணுறாங்க, கட்லெட் மாதிரி. எப்படி நம்ம ஃபிஷ் கேக் கட்லெட்டை, வெஜிடபிள் கட்லெட் பண்ணுறோமோ அது மாதிரி Crab கட்லெட் கூட பண்ணலாம். அதுக்கு இந்த மாதிரி மீட் ஆப் கூட எடுத்துக்கலாம். அதுக்கும் நீங்கள் இப்படி தான் க்ளீன் பண்ணணும். ஸோ நல்லா வந்து அந்த சென்டர் பீஸ்லேயே வந்து நமக்கு இவ்வளோ ஃப்ளெஷ் கிடச்சிருக்கு நமக்கு. இன்னுமே இருக்குள்ள சின்ன பசங்களை வந்து நம்ம இது மாதிரி எடுத்து கொடுத்துடலாம். அப்போ தான் வந்து ஈஸியாக அவங்களால சாப்பிட முடியும். ஸோ இந்த லெக் பீஸ் என்ன பண்ணால் வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்து நல்லா இப்படி வச்சுட்டு இப்படி நல்லா ஸ்ட்ராங்காக ஒன்று கொடுத்தீங்கன்னா இது மெயினாக வந்துடும் பாருங்கள். அப்படி நல்லா அழகாக உள்ளே இருக்க பீஸ், லெக் பீஸில் இருக்க ஃப்ளஷ் எல்லாம் வந்துடும். சென்டரில் ஒரு லேயர் இருக்கும், அதை உருவி எடுத்துடலாம். இது நல்ல ஃப்ரெஷ் மீட். மசாலா வந்து நம்ம நல்லா சாப்பிடலாம். எப்படி வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணுறது, எப்படி குக் பண்ணுறது, எப்படி சாப்பிட்றது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இதில். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks.